எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் தமிழ்நாடு இந்த பதினேழாம் தேதி நம்முடைய எஃப்சி கட்டண உயர்வுக்காக மாநில செயற்குழுவில் முடிவு பண்ணியிருந்தோம். அதாவது வருகிற இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் இந்த எஃப்சி கட்டண உயர்வு கண்டித்தும் அல்லது எங்களை ஒத்தி வைக்குமாறும் கேட்டு நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அதை வந்து எங்கள் இன்னொன்று டெல்டாவில் பதினாறு ரெண்டுலேருந்தே டெல்டா பகுதியான தஞ்சாவூர், கும்பகோணம் மற்றும் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம் போன்ற அந்த பகுதிகளெல்லாம் நாகை நாகை அனைத்து பகுதிகளிலுமே அந்த டிஎன்சிசி குடோன்களோட நெல்லுகளெல்லாம் ஏற்றுறதுலையும் முடிவு பண்ணி இன்று வரை இன்று வரை அதை நிறுத்தப்பட்டிருந்தோம். இதனால் இப்போ அரசு வந்து நாங்கள் பதினேழாம் தேதி மாநில சங்கத்தினுடைய அறிவிப்பு, ஸ்ட்ரைக் அறிவிப்பு வெளியிட்ட உடனே, அதாவது அன்னைக்கு இரவே எங்களுக்கு ஒரு ஜிஓ, அதாவது இந்த மூணு மாத மாதங்களுக்கு, அதாவது பதினேழு பன்னெண்டு பதினேழு ரெண்டுல இருந்து மூன்று மாதங்களுக்கு இதை எங்களுக்கு ஒத்தி வைப்பதாக எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. பழைய பீஸே கட்டிக்கலாம், நீங்கள் பழைய பீஸே கட்டுங்க, மூணு மாதம் கழித்து நாம் கமிட்டியில் உட்காந்து, அதாவது டிரான்ஸ்போர்ட் கமிட்டி நாங்களாக இருக்கிறோம், ட்ரைசி இருக்கார் மற்றும் லாரி சங்கம் மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய அமைப்பு இருக்குது, அதில் உட்காந்து பேசி அதை இன்னும் எவ்வளவு மேலும் குறைக்கிறது, என்ன பண்ணலாம் அல்லது முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் டெல்டா பகுதியில் நெல் ஏற்றாமல் இருந்த லாரிகளும் சரி, வருகிற இருபத்தைந்து முதல் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்த தேதி இருபத்தஞ்சு ரெண்டாம் தேதியிலிருந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்ததையும் நாங்கள் தற்காலிகமாக ஒத்தி வைக்க வேண்டிய நிலைமையில் ஏற்பட்டிருக்கு. தற்காலிகமாக இந்த வேலை நிறுத்தத்தை நிறுத்தி வைக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இதில் பொதுமக்களுக்கு இந்த நாலஞ்சு நாளாக டெல்டா பகுதியில் கொடுத்த சிரமங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா அதில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்க விரும்பலை, அதுவும் ஒரு காரணம். ஏன்னா இன்னைக்கு வானிலை அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் மழை வரும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதையும் கருத்தில் கொண்டு உடனடியாக நாங்கள் இதை ஒத்தி வைக்கிறோம். மூன்று மாதங்களுக்கு பிறகு இதை மா அரசு கண்டிப்பாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கும், எங்களை உட்காந்து பேசி பண்ணணும்னு சொன்னதுனால அதை நாங்கள் ஒத்துக்கொண்டு மூன்று மாதங்களுக்கு அப்புறம் அதை ஒட்டி அதை முடிவெடுத்துக்கலாம். அதனால தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்கோம். சப்போஸ் மூன்று மாதங்களுக்கு அப்புறம் அரசு இப்போ எப்படி இது வரைக்கும் தொண்ணூறு நாளாக எங்களை ஒரு லட்சம் வண்டிகள் இப்போ எஃப்சி இல்லாமல் நிற்குதோ அது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டால் மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயற்குழு உடனடியாக கூடி அந்த காலகட்டத்துக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ கண்டிப்பாக எடுப்போம். அதனால லாரிகள் வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நாங்கள் ஒத்தி வைக்கிறோம்.
இந்த செயற்குழு
இதுக்காக எங்களுக்காக ஒத்தி வைப்பதற்காக எங்களுக்கு பேருதவி செய்த மாநில மாண்புமிகு மாநில முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் மற்றும் உள்துறை செயலாளர் அடுத்து நம்ம முதன்மை செயலாளர் திரு உமாநாத் சார் அவரோட அவருடைய முயற்சியெல்லாம் இதில் அதிகம். அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் அவர்களுக்கும் அனைவருக்கும் உங்களுடைய இதற்காக எங்களுக்கு இந்த ஜீவோ பெற்று தந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் சரி, வர உடனடியாக வர வைக்க செய்த எங்களுடைய வேலை நிறுத்தத்தை அருமையாக செய்து கொண்டிருக்கின்ற டெல்டா பகுதியை சேர்ந்த அத்தனை லாரி உரிமையாளர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பார்ப்போம், அரசு இப்போவாவது நம்மகிட்ட ஒரு கருணை காட்டிருக்கிறதுக்காக அவங்களுக்கு மேலும் ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். நன்றி. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்துச்சு. மூணு மணிக்கெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி அறிவிப்பு வெளியிட்டோம். இது இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் எங்களுக்கு இந்த ஜீவோ அன்னைக்கே, ஏன்னா ஒரு அவசரத்தை இந்த மாதிரி எந்த வேலை நிறுத்தத்துக்கும் சரி உடனடியாக அரசு பரிசீலனை பண்ணி ஒரு உத்தரவை எங்களுக்கு ஒரு தீர்வை, அதாவது தற்காலிக தீர்வாக இருந்தாலும் ஒரு லட்சம் லாரிகள் நின்றுட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலிருந்து, ஏன்னா அவங்க அறிவிச்சு இருந்தாலும் அதை வந்து என்ஐசி எனப்படுகிற டெல்லியில் இருக்குது. அவங்க போய் அந்த சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ண உடனே அநேகமாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அல்லது திங்கட்கிழமைக்குள்ள பண்ணிடுவாங்க. இந்த ஒரு லட்சம் நிறுத்தி வச்சிருக்கிற லாரிகள் பழைய கட்டணத்திலேயே எந்த மாடல்களாக இருந்தாலும் பழைய கட்டணத்திலேயே எஃப்சிஐ பெற்றுக்கொள்ளலாங்கிறத உங்க மூலியம் தெரிவிச்சுக்கிறேன்.
பழைய கட்டணம் எவ்வளோங்க?
பழைய கட்டணம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. எட்நூத்தி ஐம்பது ரூபா தான் இருந்தது. எட்நூறுரூவா பிளஸ் சர்வீஸ் சார்ஜ் அதே தான் போட்டிருக்காங்க. எட்நூறுரூவா தான் போட்டிருக்காங்க. பழைய கட்டணத்தையே செலுத்தி நாம் பெற்றுக்கலாம். இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா செலுத்த தேவையில்லை அப்படிங்கிறது தான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ, இப்ப எஃப்சி கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லி நீங்க ஒன்பது மாசமா கேட்டுட்டு இருந்தீங்க,
மூணு மாசமா மூணு மாசமா ம்
கேட்டுட்டு இருந்தீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் செவி சாய்க்காத அரசு இப்போ வந்து நீங்க போராட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறம் அறிவிச்சிருக்காங்க, இந்த ஒத்தி வச்சிருக்காங்க.
ம் ம்
இதை வந்து அரசியல், அதாவது தேர்தலை நோக்கி பார்க்கறாங்க. தேர்தலை கருத்தில் கொண்டு அறிவிச்சாங்க.
தேர்தல் நோக்கி பார்க்குறாங்களோ இல்லை, நாங்கள் எங்கள் லாரி உரிமையாளருடைய வாழ்வாதாரமாக தான் அதை கருதுகிறோம். அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியாது. ஏன்னா நாலு மணிக்கு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் எங்கள் செயற்குழு கூட்டத்தில் ஒன்று. அதுக்கு முன்னே டெல்டாவில் அதுக்கு முதல் நாள் இருந்தே எல்லா வண்டியும் நிற்கிது. நெல் விவசாயிகளையும் அங்கே கவர்மெண்ட் பார்த்தாகணும், எங்களையும் பார்த்தாகணும். அதனால அவங்க தேர்தலுக்காக பார்த்தாங்களோ எப்படியோ, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் வாழ்வாதாரங்கள் தற்காலிகமாக கொஞ்சம் இந்த நிற்கிற வண்டியெல்லாம் எஃப்சி ஆகிடும். அதுக்குள்ளே நல்ல முடிவு எட்டு மூணு மாதம் கழிச்சும் நல்ல முடிவு வரும்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.